கோழி பண்ணை வைக்க பேங்க் லோன் வேணும்னு கேட்டேன் கனவுல கூட கோழி பண்ணை ரெஞ்சிக்கு மேல போக மாட்டேங்கிறியே ஐயா உனக்கு என்ன தெரியும் பகுதிக்கு மேல ஆசைப்படக்கூடாது கோழி தான் முட்டை போடும் அந்த முட்டை தான் குஞ்சு பொரிக்கும் அந்த குஞ்சு கோழியாயும் முட்டை போடும் அந்த முட்டையும் குஞ்சு பொரிக்கும் ஒரு குஞ்சுக்கு சீக்கிர வந்தா பண்ணையே அழிஞ்சிரும் ஒரு அவிச்ச முட்டை வாங்க வைக்கல நீ எல்லாம் கோழி பண்ணைய பத்தி பேசிக்கிட்டு இருக்க அதுக்கு தான் பேங்க்ல லோன் ட்ரை பண்றேனே

பாரின்ல இருக்க எவனுமே இந்தியாவுல தொழில் பண்றதுக்கு பயப்படுவான் சார் இதெல்லாம் நான் சொல்லல பிபிசி வேர்ல்டு நியூஸ் சொல்றேன் இப்படி ஆய் நம்ம நாட்டோட நிலைமை என்ன பண்றது நம்ம கையில என்ன இருக்கு சார் இருக்கிறத வச்சு வாழ வேண்டியதுதான் புது மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்க பழச ஒரு இருபத்தஞ்சு இப்ப கட்டிங் ஒரு இருபத்தஞ்சு ஆக மொத்தம் ஐம்பது ரூபா கொடுங்க சார் சுப்பிரமணி பணத்தை ஒன்னாந்தே சாரம்பா என்ன சார் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு இந்த வாட்டியும் கடை சொல்றீங்க பணத்தை கொடுங்க சார் அதுக்கு ஏன் கத்தி மானத்தை வாங்குறேன் நான் தான் பணம் ஒன்னாந்தே தர சொல்றேன்ல என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஆளு பேங்க்ல இருந்து வாங்கின கடனை வசூல் பண்றதுக்காக வந்துருவான் நான் கடன் கொடுக்கலன்னு வச்சுக்கங்க என்ன புடிச்சு கொதறி எடுத்துருவான் பணம்தான் தான் அப்ப வாட்சி கேட்டு கொடுங்க அட விடுப்பா அவன் தான் சார் ஓசில பேப்பர் படிக்கிறது தான் படிங்க கடன் மாட்டறலன்னா நீங்க தலையிட கடனுக்கு முடி வெட்ட மாட்டேன்னு நீ உட்கார்றப்போதே சொல்லி இருக்கணும் ஏன் கடன் நந்தை முடிக்கு போற மாட்டீர்க்கல படிக்க வேண்டியதுதானே ஆ நீ படிக்க மாட்டயாடா பேங்க்ல கடன் வாங்கி கடைய வச்சுக்கிறீங்க அதுலயே கத்திரிக்கோல் கத்தி சீப்பு சோப் எல்லாம் வாங்கிக்கிறீங்க ஊங்கட்ட ஒருத்த முடி வெட்டிட்டு கடன் சொன்னா அதை நீ ஒத்துக்க மாட்டியா முதல்ல நீ வா கடனை திருப்பி கொடுடா டேய் வெளிய வாடா டேய் வெளிய வாடா டேய் வந்திரடா என்னது தாய் குரங்கு வயத்துல குட்டி குரங்கு தவிர மாதிரி தவிட்டு இருக்க இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் உனக்கு தெரியுமா சார் சார் நாளைக்கு சார் என்னடா நாளைக்கு சார் பத்தம் போடாதீங்க சார் ஏன் மானம் போகுதா போகட்டுமா சார் கோச்சுக்காதீங்க சார் நான் இப்ப என்ன பணம் இல்லைன்னா சொன்னேன் ஓ பேங்க்ல கடன் வாங்கிட்டு அது இல்லைன்னு வேற சொல்லுவியா ஏண்டா ஒருத்தன் தலை கிடைச்சிட்டா அவன் காது கிட்ட கத்தி வச்சிட்டு இன்டர்நேஷனல் மேட்டர் பேசுற பிபிசி பேசுற கடனை கொடுக்க வக்கல காரணமா இருக்கு நீ பேசிட்டு இருக்க பாடுவா ஆல் தோட் அது கூட

உன்ன பார்க்க போறனுங்க. பை தாடியோட எப்டிங்க போறது? அப்படியே தான் முடியும் வேற எப்படி போக முடியும்? போய் பண்ண பாரு. போ. வா. வா. போ. க்ரஸ் க்ரஸ் போ. க்ரஸ். தா. கட்டி. இதெல்லாம் ஒரு ஃபைல் போட்டு கொடு. காரை முடிச்சு சாவி கொடு. டேய் எடுத்து போடா. தா. புடி. நீ கத்துற வேண்டியது நிறைய இருக்கு. நான் தாடி மீசை ஓட்டிருக்கேன்னா காரணத்தோட தான் ஓட்டிருக்கேன். என்ன காரணம்? அ இங்க பேங்க்ல வரானே.

வண்டி நம்பர் என்ன சொன்னேன் ஏழாயிரத்தி அஞ்சு அது வரும்போது வந்துப்பா இங்க பத்தியா கலர் கதா காலேஜ் கல்ஸ் கம்மிங்க பார்த்தா கண்ணெல்லாம் கூசுதுப்பா என் கூட கொஞ்சம் அப்படியே வந்து நிக்கிறியா நான் எதுக்கு உங்க கூட வரணும் அந்த பொண்ணு என்னை சேர்த்து அடிக்கும் போது சைட்ல நீ சேர்ந்து அடிச்சுக்கலாம்ல அப்படி சிறப்பால நீ தெரிஞ்சவே மாட்டேன் ஓடி இருக்க செருப்பாடு ஐயோ

ஓரளவுக்கு நானும் பேசலாம் டேய் என்ன நக்கலா இல்ல கார் கார் இல்ல வேன் என்ன அது கூட நல்லா இருக்கு உண்மைலே பிரதர்ஸ் ரொம்ப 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 காமெடி நெருங்க எப்படி லவ் ஃபீல் பண்ண முடியும் டேய் வா அந்த பக்கம் அந்த பொண்ணே எல்கேஜில இருந்து ஸ்கூல் குட்டி குட்டதே நான்தா ஹை ஸ்கூலுக்கு போகும்போது கட் பண்ணிட்டாங்க ஏன் அவசரம் நீ தெரிஞ்சிடமா அந்த பொண்ணு போட்டோ இதில இருக்கு பாத்து பண்ணு ஆஹ் அவரு ஒன்னையா சொன்ன